வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நறுந்தொகை. நறுந்தொகை என்பது என்னன்னா குழந்தை பாடல்களில் ஒன்று. இதை எழுதியவர் அதிவீரராம பாண்டியன். இதில் ஒரு பத்து வரிகளை பார்ப்போம். ஒன்று, எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும். நமக்கு எழுத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் ஆசிரியர், அவரை இறைவனாக மதிக்க வேண்டும். இரண்டு, கல்விக்கு அழகு கசடற மொழிதல். உண்மையான கல்விக்கு அழகு எதுனா நாம் கற்ற கல்வியை பிழை இல்லாமல் சொல்லுதல். செல்வர்க்கு அழகு செழுக்கிளை தாங்கல். செல்வந்தர்களுக்கு அழகு எதுனா தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வது. வேதியர்க்கு அழகு வேதமும் ஒழுக்கமும். அந்தணர்களுக்கு அழகு எது அப்படின்னா வேதத்தை ஓதுவதும் ஒழுக்கத்தோடு இருப்பதும் ஆகும். மன்னவர்க்கு அழகு செங்கோல் முறைமை. அரசர்களுக்கு எது அழகுனா நீதி வழுவாமல் ஆட்சி செய்வது. உண்டிக்கு அழகு விருந்தோடு உண்டல். இப்போ நம்ம சாப்பிடும்போது உறவினர்களோடு நண்பர்களோடு சாப்பிடுவது தான் அது அழகு. ஏழாவது, அறிஞர்க்கு அழகு கற்றுணர்ந்து அடங்கல். தான் கற்றதை மனதில் வைத்துக்கொண்டு அடக்கத்தோடு இருப்பது தான் அறிஞர்களுக்கு அழகு. அச்சமும் நாணமும் அறிவிலோர்க்கு இல்லை. ஒரு செயலை செய்வதனால் தீயது வரும் என்ற அச்சமும் அந்த தீயதனால் நமக்கு பழி வரும் என்று சொல்லக்கூடிய வெட்கமும் இல்லாதவர்கள் அறிவு இல்லாதவர்கள். அறிவில்லாதவர்கள் தான் அச்சமும் இருக்காது, நாணமும் இருக்காது. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை. நோய் உற்றவர்களுக்கு இந்த நாட்களில் நல்லது செய்யணும், இந்த நாட்களில் இது செய்யணும் என்ற கட்டுப்பாடு இல்லை. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. கல்வி ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட கல்வி பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் அதிவீரராம பாண்டியன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.